அனைவருக்கும் வணக்கம். மே மற்றும் june matha rasi palan 2025. அடுத்த 2 மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா கிளியரா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த மே மாதம் காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்து நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில இந்த மாதம் ஃபுல்லா டிராவல் பண்றாரு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல டிராவல் பண்ணுவாரு. அர்த்தாஷ்டம கேது நடந்துட்டு இருக்கு. ராகு கேது பயிற்சி, guru peyarchi நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. இந்த மாதத்துல மிக முக்கியமான பயிற்சியா பார்க்கக்கூடியது ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் தான். மே 14ல guru peyarchi, மே 18ல பார்த்தோம்னா ராகு கேது பயிற்சி. இதுல ராகு கேது பயிற்சி நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா வருது. குரு பயிற்சியும் பெருசா நெகட்டிவ் இல்ல. ஜென்ம குருவாக இருந்தாலும் குரு நிறைய சுபத்துவமான மாற்றங்களுக்கான அடித்தளங்களை இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்துவார். எனவே ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியில நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. அடுத்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்துடைய பிகினிங்ல 4 கிரகத்துடைய கூட்டணி இருக்கும். அதாவது சுக்கிரன், சனி, ராகு, புதன். இந்த 4 கிரகமும் மாதத்தோட பிகினிங்ல நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்துல இருக்கும். இதுல சுக்கிரன் உச்ச நிலையில இருப்பாரு. அதுலயும் ராகு பகவான் பார்த்தோம்னாக்கா சனியோடு இணைந்த ராகுவாக இருப்பாரு. புதன் பகவான் நீச்ச நிலையில இருப்பாரு. அடுத்து சூரிய பகவான் இந்த மாதத்துல உச்ச நிலையில நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பாரு. 3 கூடியவர் 11ல உச்ச நிலையில இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. அடுத்து நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு மாதத்தோட பிகினிங்ல இருப்பாரு. கரெக்டா 14ஆம் தேதி டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்குள்ள என்டர் ஆயிடுவாரு. ஜென்ம குரு ஸ்டார்ட் ஆயிடும். அதே போல இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்லயே பார்த்தோம்னா கரெக்டா 4ஆம் தேதி புத பெயர்ச்சி. புதன் பகவான் இந்த மாதத்துல 2 முறை பெயர்ச்சி ஆவாரு. முதல் பெயர்ச்சி பார்த்தோம்னா 4ஆம் தேதி, அதாவது நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சம் பெற்ற சூரியனோட புதன் இணைஞ்சிருவாரு. நம்முடைய ராசிநாதன் இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் ரொம்ப ஃபேவரான இடங்கள்ல தான் டிராவல் பண்றாரு. அது மூன்றாம் அதிபதியோட இணையற அமைப்புலாம் ரொம்ப நல்ல அமைப்பு தான். அதே போல பார்த்தோம்னா மாதத்தோட கடைசி வாரத்துல பார்த்தோம்னா கரெக்டா 23ஆம் தேதி மீண்டும் புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல இந்த மாதத்துல கடைசி நாள் 31ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, உச்சம் பெற்ற சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகும். இதுதான் இந்த மே மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த மே மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கிறது நல்லதா கெட்டதா? 6ஆம் அதிபதி நீச்சமாகிறது நல்லது, ஆனா இரண்டாம் இடத்துல இருக்கிறது குற்றம். அதே மாதிரி 11ஆம் அதிபதி நீச்சமாகிறதுலாம் அவ்வளவா அட்வைசபிள் கிடையாது, அவ்வளவா ஃபேவரும் கிடையாது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மே மாதத்துல உங்களுடைய பேச்சு வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். கோபமான வார்த்தைகள் இந்த மாதத்துல அதிகமா வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகலாம். ஏன்னா செவ்வாய் இரண்டாம் இடத்துல முன் கோபம் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால பேச்சு வார்த்தைகள்ல ஒரு லிமிடேஷன் அப்படிங்கிறது இருக்கணும். குடும்பத்துல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அதிகமா ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல குடும்பத்துல பண தேவை அதிகரிக்கும். குடும்பத்துல ஏதோ ஒரு மாதிரியான ப்ரெஷர் தன்மை அப்படி மேலோட்டமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை பராமரிச்சுக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட எந்த ஒரு கருத்து வேறுபாடு, எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுறது நல்லது. ஸ்பெஷலா நம்ம எடுத்துட்டோம்னா தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். முதல் 18 நாட்கள் பார்த்தோம்னா தாயாரோட ஒரு போராட்டமான சூழ்நிலையெல்லாம் வெளிப்படலாம். ஏன்னா 4ஆம் இடத்துல கேது, ராகு கேது பயிற்சி கடைசி டைமிங்ல ஏதாச்சும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தலாம். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 18 நாட்கள் தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயாருடைய அந்த உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் அவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனி பார்வை பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கு. தாயாருடைய சப்போர்ட்டும் நமக்கு இருக்கும். அதே சமயத்துல தாயாரோட ஒரு மாதிரியான போராட்டத்தன்மையும் வெளிப்படும். இந்த ரெண்டு அமைப்பும் இப்போ ஆக்டிவேட் ஆகுது. கொஞ்சம் அரவணைச்சி முன் கோபத்தை வெளிப்படுத்தாம, வார்த்தைகளை வெளியிடாம, வார்த்தையால யாரையும் காயப்படுத்திடாம கொஞ்சம் சேஃபா நிதானத்தோட கடந்து வர வேண்டிய ஒரு மாதமா இருக்கு. அடுத்தது நம்ம மெயினா பார்த்தோம்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சம்பந்தமான விஷயம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் கலவையான பலன்களை தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். தொழில், உத்தியோகம் ரெண்டுக்குமே பார்த்தோம்னா ஒரு மாதிரி கலவையான தன்மை தான் இருக்கும். சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஜீவனத்துல 5, 12க்குரிய ஒரு கிரகம் உச்ச நிலையில இருக்கிறதுனால எவ்வளவு ஸ்ட்ரகிளான சுச்சுவேஷன் வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணிடுவீங்க. அதுலயும் புத்தி சாதுரியம் கொண்ட புதனுடைய ராசியில பிறந்தவங்க நீங்க. அதனால வந்து எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எளிமையா ஹேண்டில் பண்ற ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு டிஃபால்ட்டாவே உண்டு. அதுலயும் முதல் 4 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில், உத்தியோகம், மேலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இது எல்லாத்துலயும் முதல் 4 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்துல முதல் 4 நாட்கள் பார்த்தோம்னா நீச்சமாகி புதன் பகவான் பாவ கிரகங்களோட சேர்ந்து கேந்திர ஸ்தானத்துல அமர்ந்து உச்சம் பெற்ற சுக்கிரனோடையும் இணைஞ்சிருக்காரு. இந்த அமைப்பு அவ்வளவா சிறப்பு இல்லை. முதல் 4 நாட்கள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். புத பெயர்ச்சி 4ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா சூரியன் புதனோட இணைகிற அந்த அமைப்பு முயற்சியை இது வந்து பல மடங்கா மாத்தும். நீ எஃபோர்ட் அதிகமா போட ஆரம்பிப்பீங்க. குழப்பங்கள்லாம் விலகும். இப்போ வந்து ஒரு மாதிரியான பய உணர்வு, ஒரு மாதிரியான குழப்பத்தன்மை, தெளிவான முடிவெடுக்க முடியாத தன்மை இதெல்லாம் இருக்கும். இது தொழில், உத்தியோகம், family life, A to Z எல்லாத்துலயுமே ஒரு மாதிரியான குழப்பத்தன்மையோட இப்ப டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மே மாதத்துல முதல் 4 நாட்கள் இந்த ஆக்டிவேஷன் இருக்கும். 4ஆம் தேதிக்கு மேல பியூரா கிளியர் ஆயிடுவீங்க. ரொம்ப ஒரு தெளிவு கிடைச்சிரும். எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைச்சிரும். எல்லா ஏஜ் கேட்டகரினருக்கும் இது பொருந்தும். குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மே 4ஆம் தேதிக்கு மேல மாணவ மாணவிகளா ரொம்ப நல்லா இருக்கும். எனவே இந்த மாதத்துல முதல் 4 நாட்கள் கொஞ்சம் பொறுமை, நிதானம், அவசர முடிவு எதுலையும் எடுக்காம கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்றது நல்லது. அதே போல தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளோவா ஃபேவரா இல்ல. சனி ராகு கூட்டணி வந்து அவ்வளவா நல்லது இல்ல. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரியான சுமை தன்மையை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும், இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக்கணும் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். அதே போல வந்து சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும், உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருந்தா தேவலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை கொடுக்கும். மே 18 வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. மே 18க்கு மேல நீ எந்த சேஞ்சஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். மே 18 வரைக்கும் கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணுங்க. இப்ப இருக்கிற மனநிலை மே 18க்கு மேல இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா உங்களுடைய மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ளலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா டிராவல் பண்றது நல்லது. குறிப்பா அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் மட்டும். மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள ஒரு சுமைத்தன்மை இருக்கும். ஆனா அதை எளிமையா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அது நமக்கு இந்த மாதத்துல ஃபேவரா தான் இருக்கு. அதே போல இந்த மாதத்துல சக ஊழியர்களோட கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க பணிபுரியிற இடத்துல சக ஊழியர்களோட கொஞ்சம் கேர்ஃபுல்லா போறது நல்லது. யாரையும் பகச்சிக்காம எல்லாரையும் கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதி 11ஆம் இடத்துல உச்ச நிலையில இருப்பாரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துக்கான முயற்சி பல மடங்கா இருக்கும். பண தேவை அதிகமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது விரயஸ்தானத்துல இருக்கு. குரு ஆல்ரெடி பார்த்தோம்னா விரயஸ்தானத்துல சுப விரய குருவாக இருக்காரு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பண தேவை அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான சிந்தனை வரும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை வரும். கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை எல்லாம் வரும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா நிதானமா டிராவல் பண்றது நல்லது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதிகமான முயற்சியை போடுவோம். ஏன்னா வந்து முயற்சி ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல உச்ச நிலையில இருப்பாரு. இப்ப ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட், பெரிய கமிட்மெண்ட் இருக்கும். அதை கண்டிப்பா நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த அமைப்பு இந்த மாதத்துல சிறப்பான முறையில் ஆக்டிவேட் ஆகும். அதே சமயத்துல வரவை தாண்டிய செலவு இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில நிக்காது. அது அப்படியே ஏதோ ஓட்ட கூடத்துல தண்ணி நிரப்பின கதையா தண்ணி அப்படியே ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும். அது மாதிரியா சம்பாதிக்கிற பணம்லாம் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நீங்க ஒரு பிளான் பண்ணுவீங்க, ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு மாதிரியான ஒரு ஆக்ஷன் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட் தான் இது. ஸோ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தன்மை வேணும். எல்லாத்தையும் ஷெட்யூல் பண்ணி பண்ணுங்க. தேவையில்லாத தண்ட விரை செலவுலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல பார்த்தோம்னாக்கா நிறைய தண்ட விரை செலவுகள் ஏற்படுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனியுடைய பார்வை விரயஸ்தானம் 7ஆம் இடம் நண்பர்கள் ஸ்தானத்துல பதியுது. நண்பர்களால தேவையில்லாத விரைய செலவுகள், அதே போல இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த பிசினஸ் பண்றது, இதெல்லாம் அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது இந்த டைமிங்ல. எனவே இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நிதானத்தன்மை கண்டிப்பாக வேண்டும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சம்பந்தமான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மே 14ஆம் தேதிக்கு மேல ஜென்ம குரு ஆக்டிவேட் ஆகுது. ஆனா 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்துருவாரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு தடை தாமதத்தோட ஒரு சில முயற்சிகளுக்கு பிறகு பார்த்தோம்னா திருமணத்துல நல்ல செய்திகள் கிடைச்சிரும். மே 14க்கு மேல இந்த நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த போராட்டத்தன்மை, குழப்பகரமான தன்மை இதெல்லாம் மே 14க்கு மேல நிவர்த்தி ஆயிடும். வாழ்க்கை துணையோட சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா இப்போ ஒண்ணு சேருவீங்க. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள என்ன வருத்தங்கள் இருக்கோ அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இப்போ ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அது உங்களுக்கு ஒரு மன நிறைவையும் மன நிம்மதியும் கொடுக்கும். எனவே திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பம், குளறுபடி எல்லாமே இப்ப சரியாயிடும். மே 14க்கு மேல டோட்டலா எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆயிடும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது குழந்தைகள், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் பார்த்தோம்னாக்கா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தை முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணும்போது 5ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை, நீச்சம் பெற்ற செவ்வாயுடைய பார்வை 5ஆம் இடத்துல. அதே மாதிரி சூரியனுடைய பார்வை, அது சப்தம பார்வை 5ஆம் இடத்துல இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு நல்ல செய்திகள் கிடைக்கும். ஏன்னா நீச்சம் பெற்ற செவ்வாய் 5ஆம் இடத்தை பார்க்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. எனவே ஒரு சில தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பா May 18க்கு மேல நீங்க குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீச்சம் பெற்ற செவ்வாயுடைய பார்வை 5ஆம் இடத்துல. சோ இது அவ்வளவா சிறப்பு இல்லதான். எனவே பிள்ளைகளால தொடர் விரைய செலவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் மன வருத்தம், மனக்கவலை, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலை, அதே போல பிள்ளைகளோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுறது, ஸோ இதெல்லாம் அந்த மாதத்துல அப்படியே மேலோட்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். எனவே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பச்சிளம் குழந்தைகளா இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். மற்றபடி மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. கவனம் இருந்தால் கவலை வேண்டாம். அடுத்து அந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல பாவகிரகங்களுடைய பார்வையெல்லாம் இருக்கு. அல்ல லவ் ரிலேஷன்ஷிப்ல அவ்வளோவா ஒரு பெட்டரான ஒரு சுச்சுவேஷனை எதிர்பார்க்க முடியாது. நிறைய வாக்குவாதம், தேவையில்லாத மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் அந்த நேரத்துல அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணுங்க. எதுலையும் அவசரம் இல்லாம டிராவல் பண்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் தேதிக்கு மேல மாணவ மாணவிகளுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. சூரியன் புதன் இணைவு ஆல்மோஸ்ட் நல்லா இருக்கு. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அபாரமான முயற்சி இருக்கும். கல்வியில நல்லா போக்கஸ்டா நம்மளால டிராவல் பண்ண முடியும். ஒரு பயம் கலந்த படிப்பு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். பய உணர்வோடு நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அதிகமா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கான்ஸ்டன்டா ஒரே விஷயத்துல நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏதாச்சும் ஒரு விஷயம் மன ரீதியா ஒரு சில கவலைகள், நம்ம நல்லா இருந்தாலும் யாராச்சும் நம்மளுடைய மனசை களைச்சு விட்டு போற மாதிரியான ஒரு அமைப்பு, இதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல இருக்கு. எனவே ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகள் தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மன ரீதியா ஒரு சில தாக்கங்கள்லாம் இந்த மாதத்துல முதல் 14 நாட்களுக்குள்ள அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால அதெல்லாம் நீங்க கொஞ்சம் தள்ளி ஓரமா வச்சுட்டு எதையும் ஓவரா திங்க் பண்ணாம இப்போ படிப்புல ஃபோக்கஸ் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஜென்மஸ்தானத்துக்கு குரு வந்துட்டாலே சிந்தனைக்குள்ள போகணும்னு அர்த்தம். எதை நோக்கி அடுத்து நம்ம டிராவல் பண்றது, ஏதாச்சும் ஒரு விதமான பய உணர்வு நமக்கு நம்மளை சூழ்ந்துக்கும். ஏதோ சம்திங் ஏதாச்சும் ஒரு பய உணர்வு நம்மளை சுத்தி அப்படியே சூழ்ந்துக்கும். அதுதான் ஜென்ம குரு நம்ம சொல்றது. யோசனையிலேயே டைம் மட்டும் அப்படியே ஸ்பீடா ஓடும். மைண்ட் வந்து கண்ட்ரோல்டா இருக்காது, அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். எனவே இந்த மாதத்துல சூரியன் புதன் இணைவு இருக்கிறதுனால எவ்வளவுதான் யோசனை இருந்தாலும் அதை நம்ம ஓவர் கம் பண்ணி படிச்சிருவோம். நமக்கு தேவையான அவுட்புட்டை எடுத்துருவோம். அது வந்து இந்த மாதத்துல நமக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே சமயத்துல ஓவர் திங்கிங்கை அவாய்ட் பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, ரிலாக்ஸா படிங்க, எல்லாமே நமக்கு நல்ல பலன்களாவே அமையும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரி சோர்வான தன்மை வெளிப்படுற மாதிரி இருக்கும். அதுலயும் குறிப்பா May 18 வரைக்கும் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கும். May 18க்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபேவரா மாறிடும். அது வரைக்கும் ஏதோ சோர்வு தன்மையா இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு மனசு வராது, உடம்பும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது, மனசும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. இப்படிதான் ஹெல்த் கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் இருக்கும். அதனால ஹெல்த்ல இந்த மாதத்துல முதல் 18 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, மைண்டை ஃப்ரீயா வச்சு டிராவல் பண்ணுங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு நிச்சயமா தூக்கமே வராது. ஏன்னா வந்து ஜென்ம குரு ஆக்டிவேட் ஆக போது இந்த மாதத்துல தூக்கமின்மை அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் அதிகமா வரும். அதனால டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, எதையும் ஓவரா திங்க் பண்ணாதீங்க, ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, எல்லாமே நமக்கு சுபத்துவமாவே முடியும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த June மாதம் காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா இந்த மாதத்துல நம்முடைய ஜென்மஸ்தானத்துல குரு ஜென்ம குருவா இருப்பாரு. அடுத்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல முதல் 6 நாட்கள் மட்டும் செவ்வாய் நீச்ச நிலையில டிராவல் பண்ணுவாரு. 6ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா செவ்வாய் பெயர்ச்சி மூன்றாம் இடத்துல இருக்கும். அது ஒரு நல்ல அமைப்பு. கேதுவோட இணையிற செவ்வாய் அது மூன்றாம் இடத்துல ரொம்ப நல்ல அமைப்பு, பெருசா நெகட்டிவ் இல்ல. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல கேது, செவ்வாய் கேது கூட்டணி இந்த மாதத்துல மிதுனத்துக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல ராகு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வை வாங்கி ராகுவாக இருக்காரு. அதனால அதுவும் பெருசா ட்ரபிள் கொடுக்காது. இருப்பினும் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். அதை நான் என்ன அப்படிங்கறத அடுத்தது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது சனி பகவான் ஜீவனஸ்தானத்துல ஜீவன சனி, அது பெருசா ட்ரபிள் இல்ல, அது நமக்கு நல்லதும் இல்ல, அதே சமயத்துல பெருசா கெடுதலும் இல்ல. அடுத்து சுக்கிரன் 11ஆம் இடத்துல 5 12க்குரியவர் 11ஆம் இடத்துல ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதத்துல சுக்கிர பலம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து 12ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. அப்படியே ராசிநாதன் முதல் 6 நாட்கள் மட்டும் 12ஆம் இடத்துல இருப்பாரு. அதே போல மூன்றாம் அதிபதி 12ஆம் இடத்துல திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு, ரொம்ப நல்ல அமைப்பு. அப்படியே ராசிநாதன் 12ஆம் இடத்துல, அது கொஞ்சம் மத்தியமமான பலனாக இருந்தாலும் சூரியனோடு இணைந்த புதன் பெருசா கெடுபலன்களை செஞ்சிடாது. மேலும் இந்த மாதத்துல 6ஆம் தேதி புத பெயர்ச்சி, அதே 6ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் வந்து கேதுவோட இணைஞ்சிருவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 15ஆம் தேதி சூரியன் பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு என்றாகி புதனோட இணைஞ்சிருவாரு, மேலும் குருவோட இணைஞ்சிருவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் ஆட்சி நிலை அடைகிறாரு. நம்முடைய ராசியிலேயே புதன் ஆட்சி நிலை அடைகிறாரு. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்புன்னு நான் சொல்லுவேன். அதுலயும் சூரியன் புதன் குரு இணைவு ரொம்ப அற்புதமான அமைப்பு. கரெக்டா 29ஆம் தேதி இந்த மாதத்தோட கடைசியில சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் டிரான்சிட் ஆகி 12ஆம் இடத்துல ஆட்சி ஆகிறாரு. இது ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில கொஞ்சம் குற்றம். இதுதான் இந்த June மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த June மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம்.
முதலாவதா ஜென்மத்துல குரு, ஜென்ம குரு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா குழப்பத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும். நம்ம போற பாதை கரெக்டா, நம்ம செய்யற விஷயம் கரெக்டா, இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படிங்கிற அந்த குழப்பத்தன்மையை மாத்தி மாத்தி கொடுக்கும். இதுல நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, குழப்பத்தை நம்ம டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும். மைண்டை ரிலாக்ஸா வச்சு நமக்கு எது தேவையோ அதுல மட்டும் ஃபோக்கஸ் வச்சு நம்ம டிராவல் பண்றது நல்லது. ஒரே நேரத்துல 4-5 பேர் நம்மள்ட்ட யோசனையை சொல்லி அவங்க மைண்ட்ல இருக்கிறத நம்ம மைண்ட்ல திணிச்சு நம்மள குழப்பி விட்டு போயிடுவாங்க. இந்த நேரத்துல யார்ட்டையும் அட்வைஸ்லாம் வாங்கக்கூடாது. நீங்க மட்டும் உங்களுடைய ட்ராக்ல டிராவல் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு மூன்றாவது நபர்கிட்ட அட்வைஸ் வாங்கி நீங்க டிராவல் பண்றது அவ்வளவா ஃபேவர் கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும், அது பண்ணா கரெக்டா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவும் உங்களுக்கு இந்த மாதத்துல 6ஆம் தேதிக்கு மேல கிடைச்சிடும். ஏன்னா புதன் ஆட்சி ஆகிறாரு. ஜென்ம குருவாக இருந்தாலும் புதன் ஆட்சி ஆகிற தன்மையில வர்றதுனால இந்த மாதத்துல 6ஆம் தேதி வரைக்கும் குழப்பம் இருக்கும். 6ஆம் தேதிக்கு மேல பார்த்தோன்னா தெளிவு கிடைச்சிடும். அதை நீங்க கரெக்டா பிக்கப் பண்ணி அதை எடுத்துட்டு போனீங்கன்னா நல்ல பலன்களை இந்த மாதத்துல நிச்சயமா அறுவடை செய்யலாம். எனவே ஜென்ம குருல குழப்பம் தான் அதிகமா இருக்கும். அந்த குழப்பத்தை நம்ம டோட்டலா ஜீரோ கொண்டு வந்துடணும். அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அடுத்தது செவ்வாய் நீச்ச நிலையில 2ஆம் இடத்துல முதல் 6 நாட்கள் இருப்பாரு. இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் வீக்ல பேச்சுவார்த்தை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயம், குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி A to Z எல்லாத்துலயும் கொஞ்சம் நம்ம நிதானமா கவனமா பொறுமையா செயல்படுறது நல்லது. ஃபேமிலியில அடிக்கடி ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குறிப்பா இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் வீக்ல மட்டும் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அடுத்தது 3ஆம் இடத்துல இருக்கிற கேது தைரியத்தை பல மடங்கு கொடுத்துரும். எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலை கொடுத்துரும். முயற்சி கேது பல மடங்கு முயற்சியை பண்ண வைக்கும். என்ன ஆனாலும் சரி, நான் ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறேனா தோக்குறேனா அது முக்கியம் இல்லை, நான் முயற்சி பண்றேனா அதுதான் இங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்மூடித்தனமா முயற்சி பண்ணுவீங்க. இப்போ வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், புதுசா ஒரு வலிமை கிடைக்கும். குழப்பமான மனநிலையாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. உங்களை நம்பி ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. அந்த சுய முயற்சி அப்படிங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுலயும் 6ஆம் தேதிக்கு மேல செவ்வாயும் வந்து 3ஆம் இடத்துல ஆட் ஆயிடுறாரு. 6க்குடைய ஒரு கிரகம் 3ஆம் இடத்துக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம். 3க்குரிய ஒரு கிரகம் 12ஆம் இடத்துக்கு போறது திடீர் விபரீத ராஜயோகம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். நீ எதிர்பார்க்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அதே போல எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நிறைய உதவி கிடைக்கும். புதிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், புதிய மனிதர்களால ஆதாயம், கொஞ்சம் அதிகமான பொறுப்புல இருக்கிறவங்க, கொஞ்சம் பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களுடைய பழக்க வழக்கம், நட்பு, இதெல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அவர்களால ஆதாயமும் இந்த மாதத்துல கிடைக்கும். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல கேது இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, அசாத்தியமான தைரிய போக்க கொடுத்துரும், கண்மூடித்தனமான தைரிய போக்க கொடுத்துரும். எனவே இந்த நேரத்துல ஏதாவது வம்பு வழக்கு சண்டை சச்சரவுன்னு இருக்குனாக்கா அந்த நேரத்துல அந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து கோபத்தை கண்மூடித்தனமா கொடுக்கும், தைரியத்தை கண்மூடித்தனமா கொடுக்கும். வம்பு வழக்கு சண்டை சச்சரவுன்னு இருந்துச்சுன்னா அதுல கண்மூடித்தனமா இறங்கிடுவீங்க. அதனால அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த தைரியத்தையும் இந்த தன்னம்பிக்கையும் நீங்க நல்ல விஷயத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்களை நீங்க அதை இன்க்ளூட் பண்ணும்போது அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இருப்பினும் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கேது இணைவு நான் மிதுனத்துக்கு நல்லதுதான் செய்யும்னு சொல்லுவேன். இது வந்து நிச்சயமா தன்னம்பிக்கை ஊற்றுறது கண்டிப்பா கொடுக்கும். புதுசா நமக்கு நிறைய பாதைகள் கிடைக்கும், புதுசா நமக்கு ஒரு பிலீவ்னஸ் கிடைக்கும், நம்ம முயற்சி பண்றதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நம்ம போடுற எஃபோர்ட்டுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இவ்வளவு நாள் பார்த்தோம்னா மன ரீதியா கடுமையான தாக்கத்தை கொடுத்திருக்கும் அர்த்தாஷ்டம கேது. நம்மளும் நிறைய உழைக்கிறோம், நிறைய பண்றோம், ஆனா எங்கேயுமே ஒரு நல்ல பேர் இல்லை, யாருமே நம்மளுடைய மனநிலையை புரிஞ்சுக்கல, எல்லாரும் நம்மளை ஹேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தன்மையில போயிருக்கும். இதன் பிறகு எதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ரிலாக்ஸா உங்களுடைய கோல்ஸை நோக்கி நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எந்த ஏஜ் கேட்டகரியினரா இருந்தாலும் சரி, குறிப்பா யங்ஸ்டருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கீங்கன்னா ஒரு டார்கெட்டை வச்சுட்டு முயற்சி பண்ணுவீங்க. இவ்வளவு நாள்ல நான் அந்த விஷயத்தை முடிக்கணும், கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த இவ்வளவு நாள்ல அந்த கடனை முடிக்கணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சு அடிக்கிற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. எனவே இந்த மாதம் முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அபாரமான வெற்றிகளை கொடுத்துரும். புதிய விஷயங்களை இறங்கலாம், புதிய முயற்சிகளை பண்ணலாம். குழப்பத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு உங்க மனசுல தோன்றதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நல்ல பலன்கள் இந்த மாதத்துல உண்டு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு, இது அவ்வளவா சிறப்பு இல்லை. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ட்ரபிளை கொடுக்கும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மேலும் தந்தையாருடைய உறவு நிலை, இதுல ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வான தன்மைகளை கொடுக்கும். குரு பார்வையில ராகு வர்றதுனால எதுவும் பெருசா ஆகாது. எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பையோ பெரிய அளவுல தாக்கங்களையோ கொடுக்காது. எல்லாம் அப்படியே மேலோட்டமா இருக்கும். ஒரு சில வருத்தங்கள் வரும், ஒரு சில குழப்பங்கள் வரும். ஆனா குரு பார்வையில இருக்கிற ராகுவாக இருக்கிறதுனால எதுவும் வந்து பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துறாது. அதனால அது நமக்கு பெருசா இஷ்யூன்னு சொல்றதுக்கு இல்ல. இருப்பினும் கவனமா இருங்கன்னு சொல்றேன். வாக்குவாதம் வருதுன்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்துடணும். வார்த்தைகளை வெளியிடாம, வார்த்தைகளை விட்டுறாம கொஞ்சம் அமைதியா நம்ம நிதானமா நியூட்ரலா டிராவல் பண்ணிடணும். அதுக்காக தான் நான் இந்த இடத்துல இதை நான் உங்களுக்கு இன்டிமேஷன் சொல்லி வைக்கிறேன். ஆனா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா பெருசா பிரச்சனைகள் எதுவும் வராது. அடுத்து 10ஆம் இடத்துல இருக்கிற சனி நிறைய பேருக்கு தொழில் மாற்றத்தை இந்த மாதத்துல கண்டிப்பா கொடுத்துரும். உத்தியோக மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். உத்தியோகம் தொழில் நிமித்தமா ஊர் மாற்றம், இடமாற்றம் நிச்சயமாக இந்த மாதத்துல ஏற்படும். இந்த மாதத்துல நிறைய பேருக்கு உத்தியோகம், தொழில், ஊர் மாற்றம், இப்ப இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போறது, இந்த அமைப்பெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா கொடுத்துரும். ஏன்னா ஜென்ம குருவும் சரி, ஜென்ம சனியும் சரி, ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணும். இடமாற்றத்தை கொடுக்கும் கண்டிப்பா. அதுலயும் சனி ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு இடத்துல நீங்க கடை வச்சிருப்பீங்க, வாடகைக்கு கடை வச்சிருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த கடையை நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்காச்சும் சேஞ்ச் பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்பாச்சும் இது ஏற்படுத்தும். டோட்டலா தொழிலே சேஞ்ச் பண்ணலைனாலும் அந்த கடையை இடமாற்றமாச்சும் பண்ணுவீங்க. இது வந்து தொழில் பண்றவங்களுக்கு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பார்த்தோம்னாக்கா, ஒண்ணு நீங்க பாக்குற கம்பெனி அப்படின்னா நீங்க பண்ணிட்டு இருக்க பாத்துட்டு இருக்க உத்தியோகத்தை டோட்டலா சேஞ்ச் பண்ணுவீங்க. என்டையர் விஷயத்தையும் டோட்டலா சேஞ்ச் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்க பாக்குற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆவீங்க. ஸோ இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ளலாம். மாற்றத்திற்கான காலம் தான் இது. அந்த மாற்றங்களை எதிர்கொள்ளலாம். அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி சனி 10க்கு வந்துட்டாலே பணிச்சுமைன்னு அர்த்தம். ஒண்ணு கூடுதல் பொறுப்பை கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய ஒர்க்கிங் டைம் அதிகரிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்து தெரிஞ்சுக்க வச்சுக்க சொல்லி உங்களை ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் ஹை ப்ரெஷர் இருக்கும். மேல அதிகாரிகளால ஒரு சில மன உளைச்சல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். புதன் இந்த மாதத்துல வலுத்திருப்பாரு. புதன் ஆட்சி நிலைக்கு போயிடுவாரு. அதனால வரக்கூடிய சுச்சுவேஷன்ல எளிமையா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. எல்லாத்துலயும் ஒரு ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சிடுவீங்க. எவ்வளவு பிரம்மாண்டமான விஷயமா இருந்தாலும் அதுல ஒரு ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஏதுவா அந்த விஷயங்களை மாத்திப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தகவமைச்சுப்பீங்க. அந்த அமைப்பு இந்த மாதத்துல உண்டு. அதனால தொழில் உத்தியோகம் ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அடுத்து 11ல சுக்கிரன். 11ல சுக்கிரன் இருக்கிறது பொதுவா நல்லதுதான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வரவுலையும் பெருசா பஞ்சம் இருக்காது. இந்த மாதத்துல june 6ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஏற்ற தன்மைகளை கொடுக்கும். விரைய செலவு மட்டும் கண்ட்ரோல்ல இருக்காது. நிறைய மாத்தி மாத்தி சுப விரைய செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். எது நெகட்டிவான செலவா இருக்காது. எல்லாமே நல்ல செலவு, உங்களுக்கு தேவையான செலவு, உங்களுடைய முயற்சிக்கான செலவு, உங்களுடைய ஃபியூச்சருக்கான ஒரு செலவு, இப்படிதான் இருக்குமே தவிர எதுவும் நெகட்டிவான செலவா இருக்காது. அதே சுக்கிரன் 11ல இருக்கிறதுனால இந்த மாதத்துல பர்டிகுலரா பொருளாதார ரீதியா பெருசா பிரச்சனை வராது. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம்னா டக்கு டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்றதுக்கான பொருளாதார அமைப்புலாம் அந்த மாதத்துல சிறப்பான முறையில இருக்கும். அடுத்த 12ல இருக்கிற சூரியன் புதன். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு ரூபத்துல சுபவிரய செலவுகள் ஏற்படும். கல்விக்காக ஏதோ ஒரு விஷயத்துல பர்டிகுலரா செலவு பண்றதுலாம் வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பூஸ்டஃபா, ரொம்ப படிப்புல அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ற அளவுக்கு மைண்ட்ல வந்து ஒரு கெப்பாசிட்டி இப்போ கிரியேட் ஆயிடும். ஏன்னா புதன் ஆட்சியான நிலையில இந்த மாதத்துல 6ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அதெல்லாம் படிப்புல நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வந்தாலும் அதெல்லாம் தூக்கி அப்படியே ஒரு பக்கமா ஒதுக்கி வச்சிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த மாதத்துல june 6ஆம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். போன மாதத்துல நிறைய பேருக்கு அந்த அடித்தளம் அந்த சிந்தனையை கொடுத்திருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னாக்கா அதுக்கான ஒரு நல்ல செய்திகளை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அல்ல திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல சாலிடா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்த திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட இருந்து வந்து அதிகப்படியான போராட்டத்தன்மையெல்லாம் இப்போ குறைஞ்சிரும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை, குழப்பம் இதுவுமே டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். சனி பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதுலையுமே ஒரு முழுமையான திருப்தியை மட்டும் கொடுக்காது. ஏதோ ஒரு மாதிரியான மனக்கலக்கத்தை லேசா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா குரு பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த மாதத்துல புதன் ஆட்சியாகி புதனுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகளையும் வாழ்க்கை துணை பற்றிய சிந்தனைகளையும் அதிகமா கொடுக்கும். ஆனா எதுவும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஒரு சில மன வருத்தங்கள் இருந்தாலும் இந்த மாதம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயுமே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணையால ஆதாயங்கள், அதெல்லாம் இந்த மாதத்துல நிச்சயமா உண்டு. அடுத்தது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல 6ஆம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கட்டாயமாக உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள்லாம் கட்டாயமா உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தை பிறத்தல் காரணமாக சுப விரய செலவு, மேலும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றது, சுப மாற்றம் பண்றது, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப விரய செலவு பண்றது, அட்லீஸ்ட் பிள்ளைகளுக்கு கல்வி சார்ந்த வகையிலேயாச்சும் சுப விரய செலவு ஏற்படும். இப்படி ஏதோ ஒரு ரூபத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப மாற்றங்கள் நிச்சயமா உண்டு. மேலும் பிள்ளைகள் பற்றி கவலையெல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். அதுவுமே நமக்கு ஃபேவரா தான் அமையும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியா எந்த பிரச்சனையும் இல்லை, ஹெல்த் ரீதியா எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லை. தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நீங்க இந்த மாதத்துல மன ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். மன ரீதியா ஒரு சில யோசனைகளும் மன ரீதியா ஒரு சில தாக்கங்களும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம சிந்தனை ஓட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க. மற்றபடி ஹெல்த் ரீதியா எந்த இஷ்யூவும் கிடையாது. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஓவராலா அந்த june மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் ஆட்சியாகக்கூடிய ஒரு மாதம். எதுவுமே நமக்கு மேஜரா நெகட்டிவா எதுவுமே இருக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். உங்களுக்கு உங்க மைண்ட்ல என்ன ஓடுதோ அதை நீங்க செயல்படுத்தலாம். What ever, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல june 6ஆம் தேதிக்கு மேல எந்த விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தலாம். அது எல்லாத்துலயும் நமக்கு சாதகமான அமைப்பு நிச்சயமாக உண்டு. எனவே வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி உங்களுடைய பாதைகளை பயணிச்சுட்டே இருங்க. எல்லாமே நமக்கு நல்லபடியா நல்ல மாற்றமாகவே அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும். நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 27 நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி A to Z உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி 27 நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல 12 ராசி, 12 லக்னம் எல்லாத்துக்குமே டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.